அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நர்சரி கார்டனில் ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி ஒரு அப்டேட் தான். நீங்கள் இந்த வீடியோ பதிவில் எந்த பிளான்ட் எடுத்தாலும் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சண்டே வரைக்கும் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் தேவையான பிளான்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பிளான்ட் வாங்கினாலும் அதே ப்ரைஸ் தான், நீங்கள் அஞ்சு பிளான்ட் வாங்கினாலும் அதே ப்ரைஸ் தான். ஸோ எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. நீங்கள் இத்தனை பிளான்ட் வாங்கினா தான் இந்த ரேட் அப்படின்னு எதுவும் கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எந்த பிளான்ட் எடுத்தாலும் இந்த வாரம் எயிட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்டை தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். பார்க்குற பிளான்ட் எல்லாமே ரொம்ப மெச்சூர்டாகவும் ரொம்பவே குவாலிட்டியாகவும் ஃபைவ் லிட்டர் க்ரோ பேக்கில் இருக்கிற பிளான்ட் தான் கொடுப்போம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்ஸுமே வந்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் எல்லா கலருமே மிங்கிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் இந்த வீடியோ பதிவை ஃபுல்லாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தேவையான பிளான்ட் இதில் இருக்கா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பதிவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி குவாலிட்டியில் இருக்கிற பிளான்ட்டை தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, நாளைக்கு பண்ணாலும் சரி, சண்டே வரைக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற எல்லாருக்கும் ஸோ மண்டே டியூஸ்டே உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். நாங்கள் அனுப்பக்கூடிய Courier சர்வீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்டி Courier, ப்ரொஃபஷ்னல், அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நேரஸ்ட்டாக இருக்கக்கூடிய Courier சர்வீஸை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். Is ST professional கொரியரில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து தெளிவாக இருக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, அப்புறம் taluka, district, pincode, mobile number compulsory இருக்கணும். ஸோ இதை மட்டும் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி இருக்கும். ஸோ உங்களுக்கு நேரஸ்ட்டாக இருக்கிற Courier சர்வீஸை நீங்கள் பார்த்துட்டு தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சலில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் நம்ம ஆறு பிளான்ட் வாங்கினாலும் ஆறு பிளான்ட் வாங்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் உங்கள் பிளா உங்களுடைய விருப்பம், நாலு பிளான்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நாம் வந்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்க்கு நீங்கள் நாலு பிளான்ட் வாங்கினாலும் சரி, ஆறு பிளான்ட் வாங்கினாலுமே உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. அதில் நம்ம டூ பே போட்டுக்கலாம். ஸோ நீங்களே பே பண்ணி பிளான்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ பிளான்ட்டுக்கான அமௌண்ட் மட்டும் நீங்கள் எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிப்பிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ்எஸ்ல வாங்குறது நீங்களே பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர்லேயுமே நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் இந்த ஆஃபரை வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோனோகேம் அப்படின்னு சொல் பிரின்சஸ் டி மோனோகேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஒரு நல்ல பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பலூன் ரோஸ்லேயே கொஞ்சம் வித்தியாசமான ரோஸு. இது வந்து ஒரு பட்டன் ரோஸ் தான். ஆரஞ்சு கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லாவே விக்ரஸ் க்ரோத் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்சனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹைடி சூப்பரான ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூன்னு நம்ம சொல்லுவோம். இதில் மைல்டாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். அந்த கத்திரிப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரே வெரைட்டி அப்படின்னா இந்த பிளான்ட்டை தான் நம்ம சொல்லலாம்.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு டச் வெரைட்டி. ஸோ இதனுடைய நேம் நமக்கு தெரியல. ஸோ இது வந்து லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து அன்னோன் ஐடி தான். ஸோ ஆரஞ்சு கலரில் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பாரடைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸு. இருக்கிற ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் மாதிரி இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைகர் எல்லோ அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே ஒரு டபுள் டிலைட் ரோஸ் பிளான்ஸ் தான், சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச் பாட்லையுமே அவைலபிளாக இருக்குது, வீடியோ போட்டிருந்தோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ரோஸு. இந்த க்ரீன் ரோஸ் வந்து பார்க்கறதுக்கு வந்து கலைச்செடி மாதிரி இருந்தாலுமே பார்க்குறதுக்கு அதுதான் க்ரீன் ரோஸுங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பட்டனு, சூப்பரான வெரைட்டி. இதுவுமே ஆரஞ்சு கலர் பட்டன் தான், பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து லார்ஜஸாக இருக்குது, ஒரு சில கலெக்ஷன் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெட் கலர் தான். ஸோ இது வந்து ஒரு டச் வெரைட்டி. இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா டச் வெரைட்டிஸ் வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்காதுங்க. ஸோ நம்மளுடைய நர்சரியில் இப்போதைக்கு நாம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர். கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஓன்டடாகவும் இருக்குது. இங்கே பட்டிங் இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது வந்து ரெட் பினாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான வெரைட்டி. எல்லோவில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹச் ஹச்டி வெரைட்டி தான், கெமல்லியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி. நம்மக்கிட்ட வந்து peach, sweet, normal, so candy இந்த நாலு அவலாஞ்சி ரோசஸ்மே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ராக் ஸ்டாரு, ஒரு கப் ஷேப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப பெரிய பூக்களாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஆரஞ்சு கலரில். இதுதான் சொலாரி. இது வந்து எல்லோ கலரில் பூக்கும், பியூர் எல்லோவாக இருக்கும், எந்த ஒரு மிங்கிளும் இருக்காது கலர்ஸில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு ஆர்கிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸு. ஆர்கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் ஆர்கிட், ஆரஞ்சு ஆர்கிட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு, அப்புறம் பிங்க் ஆர்கிட் மூணு வெரைட்டியுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் வந்து இருக்கக்கூடிய ரோஸ் தான். ஸோ இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியல, பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பூவாக லோட்டஸ் மாதிரி பூக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இது வந்து டபுள் டிலைட்டு. ஸோ இந்த ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து டபுள் டிலைட்டுமே வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா லேகர் ஃபீல்டு, ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் பிளான்ட்டு. இது வந்து ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டுங்க. ஒரு டபுள் டபுள் கலர் பிளான்ட்டு, பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து ஆரஞ்சு கலர் தான். இது வந்து டச்சு கிடையாது, பட்டன் ரோஸ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து சம்மர் சினோல் வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலர், சம்மர் சினோல் வந்து சந்தன கலர், அப்புறமா ஒயிட்டு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, லைட் பிங்க், இது நாலுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மோகனா அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸு, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, எல்லோ கலரு ப்யூராக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீப்பர் ரோஸுங்க. சூப்பரான வெரைட்டி. இது ட்ரீ ரோஸுமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். அடுத்து பார்க்குறது ஆந்திரா பன்னீர். இந்த ஆந்திரா பன்னீரில் வந்து நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் கலரில் இருக்கிற ரோஸ் தான். இது வந்து மானசா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய நர்சரியில் மானசால மூணு டைப் இருக்குது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் டைகர், பிளாக் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லோ டைகர் எல்லாமே அந்த ரேஞ்சில் கொண்டு வந்திருக்கோம். ஹனி டீஜான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸு, இதுதான் கேண்டி அவலான்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சூப்பரான வெரைட்டி. இது ரொம்பவே ஓல்டஸ்ட் வெரைட்டிங்க. இந்த ஆரஞ்சு கலர் ரோஸு சூப்பராக இருக்கும். இந்த ரெட் கலர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள், கேண்டி அவலான்ச் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அஸ்வினி ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். மானசா அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸில் வந்து மூணு நாலு வெரைட்டி இருந்தாலுமே இந்த வெரைட்டி சூப்பராக இருக்கும். பிளாக் ரோஸ் பாருங்கள், நம்மக்கிட்ட பாட்லுமே அவைலபிளாக இருக்குது, ஃபைவ் லிட்டர் பேக்லுமே அவைலபிளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்திங்கன்னா இந்த பிளாக் டைகருமே இந்த ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது இது சரியான ஐடி தெரியல, இதுவுமே ஒரு டபுள் கலர் ரோஸ் தான். இது வந்து நோப்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸு சூப்பராக இருக்கும். நம்ம கொடுக்குற வெரைட்டி எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஹனி டீஜான் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து ப்ளூம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் சூப்பராக இருக்கும். ப்ளூம் ஆனிச்சு அப்படின்னா தான் கொஞ்சம் மா ஷேடானதுனால கொஞ்சம் கலர்ஸ் மாறுபடும். மற்றபடி பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சென்டிமெண்டல்லே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு வெரைட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சம்மர் சீனோவில் நாலு வெரைட்டியுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுன்ற வெரைட்டிஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. உங்களுக்கு தேவையான பிளான்ஸ் எல்லாமே இந்த ஆஃபரில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். செவன் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே எண்பது ரூபா தான். உங்களுக்கு சந்தன கலர் வேணுனாலும் சரி, சாண்டில் கலர் வேணுனாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு எல்லோ கலர் வேணுனாலுமே அதே ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல பிளான்ஸ் நம்ம எல்லாமே கொண்டு வந்துட்ருக்கோம். ட்ரீ ரோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ரீ ரோஸ் வந்து ஜஸ்ட் வந்து நாங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து நம்ம ட்ரீ ரோஸ் கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க நம்ம குரூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, have a nice day.